வணக்கம், உங்கள் Nathikarai யூடியூப் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம ஆற்றுல கிடைச்ச ஜிலேபி மீன் வறுவலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஜிலேபி மீன் எடுத்துக்கலாம். அந்த ஜிலேபி மீனை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மசாலா இறங்குறதுக்கு நல்லா கத்தியை வச்சு அந்த தோலில் அங்கங்கே கிழிச்சு விட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கிழிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா மீன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிலேபி மீன் அப்படிங்கிறதுனால மசாலா இறங்கணும் அப்படிங்கிறக்காண்டி நல்லா சின்ன சின்ன பக்கத்தில் பக்கத்தில் கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா வந்து சதைப்பகுதியில் நல்லா ஏறும். இந்த சைட்லேருந்து அந்த சைடுக்கும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு வரும் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால். மல்லிப்பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் உரப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வத்தல் தூள் அது தேவையான அளவு. அப்புறம் பெப்பர் பொடி, வத்தப்பொடியோட பெப்பர் பொடி போட்டு பொரிக்கிறது நல்லா காட்டமாக இருக்கும். வத்தப்பொடி போட்டிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக வரும் ரெட் கலராக. அப்புறம் லேசாக மணமாக இருக்கிறதுக்கு கறி மசாலா பொடி. நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா மசாலாவை கல கலந்து எடுத்துக்கலாம். நல்லா பிசையணும். நல்லா மாவு உப்பு எல்லாம் கரையணும். நல்லா கரைஞ்சி ஒன்று போல் ஆகணும். நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றோம்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்த உடனே நம்ம மீனை அதில் போட்டு பெரட்டி எடுத்துடலாம். அந்த நம்ம வெட்டி விட்ருக்க இடத்துல எல்லாமே மசாலா படுற அளவுக்கு நல்லா போட்டு இது பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் சேர்த்து இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடுலையுமே நல்லா மசாலா உள்ளே இறங்குற மாதிரி பார்த்துக்கலாம். அது போக மீனோட வயிற்று பகுதியிலையும் நல்லா தடவிக்கலாம் மசாலாவை. மசாலாவை தடவி முடித்து மீனை ஒரு ஒரு மணி நேரம் அப்படி தட்டிலே வச்சிடலாம். அந்த மசாலாவோட சேர்த்து அந்த மசாலா வந்து நல்லா சதை பகுதியில் ஏறுறதுக்காக நல்லா இது பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் நம்ம தோசைக்கல்லை வச்சுக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய்.
இப்போ நம்ம மசாலா ஊறி இருக்கிற மீனை எடுத்து கல்லில் போட்டுடலாம். இப்போ ஒன் சைடாக வேகும். கல்லில் மீனை வந்து ஒவ்வொரு சத பகுதியாக வேகிற அளவுக்கு நல்லா போட்டு போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கே தெரியும் மீனோட கலர் மாறும் நல்லா வெந்துச்சு அப்படின்னாச்சுன்னா. பார்த்தீங்களா தெரியும், நல்லா இப்படி மசாலா ஏறி நல்லா மீன் நல்லா வறுத்து வந்திருக்கு. இதுமாதிரி அந்த பரமும் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் எடுத்து மீனை ஒரு பிடி பிடிச்சிடலாம். இந்த மீன் பெரிய மீன் அப்படிங்கிறனால வால் பக்கம் வந்து சரியாக இதாகிறதுனால அதையும் போட்டு எடுத்துருக்கோம். மீன் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அதை தட்டில் வச்சு ஒரு பொடி பிடிச்சிடலாம். ஆற்றுல கிடைச்ச ஜிலேபி மீன் ஃப்ரை வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லா மீன்லேயும் செஞ்சு பார்க்கலாம். இது ஆற்று மீனில் மட்டும் தான் செய்யணும்னு கிடையாது. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.